எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் பஞ்சகவ்ய சித்தர் குடும்பி Dr.K.நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து குறைந்த உணவே நிறைந்த ஆரோக்கியம், அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உணவு குறைஞ்சதுன்னா ஆரோக்கியம் அதிகமாகும், உணவு அதிகமாச்சுன்னா ஆரோக்கியம் குறையும். அதுதான் இப்போ எல்லாருமே சொல்கிறது, அதுதான் நம்முடைய அனுபவம். அதுதான் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் வந்து பட்டினினால் சாகக்கூடியவங்களோட அதிகமாக சாப்பிட்டு கண்டதெல்லாம் சாப்பிட்டு கண்ட வியாதியெல்லாம் வந்து சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், மாரடைப்பு, கேன்சரு, மூட்டு வலி, பல வியாதியில் வந்து சாகிறவங்க தான் ரொம்ப அதிகம். அதாவது என்ன காரணம் அப்படின்னா, உணவை வந்து நாம் வந்து தேவைக்கு மட்டும் சாப்பிட்றதில்ல, வாய் ருசிக்காக சாப்பிட்றோம். தேவை சாப்பிட்டோம்னா அளவாக சாப்பிட்டு போதும்னு வந்து எழுந்திரிச்சுவோம். ருசி சாப்பிட்டோம்னா வயிறு நிறைய ஏப்பம் வர வரைக்கும், வயிறு நம்புற வரைக்கும் சாப்பிட்டே இருப்போம். அதுதான் ருசி சாப்பிட்றது. அதிகமாக சாப்பிட்றது என்னன்னா உடல் பருமன், எடை அதிகமாகும், தொப்பை வரும். எடை அதிகமாகிடுச்சுன்னா முட்டி முழங்கால்லாம் எலும்பெல்லாம் தேஞ்சு போயிடும். அப்புறம் இது அதிகமாக சர்க்கரை வரும், ப்ரெஷர் வரும், இருதய வியாதியெல்லாம் வரும், பக்கவாதம் வரும், இது மாதிரி எல்லாம் ஒவ்வொரு வியாதியும் வரும். அதனால் உணவு வந்து நம்ம என்ன உணவு நமக்கு சேருதோ அதை மட்டும் தான் சாப்பிடணும், சேராத உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்போ நிறையா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அசைவங்கள் நிறைய சாப்பிட்றோம். அசைவங்கள் வந்து நம்மளுடைய உணவு கிடையாது, சைவம் தான் நம்ம உணவு. அசைவங்கள் நிறைய சாப்பிட்டு பழகிட்டோம். அப்புறம் கொழுப்பு உள்ள உணவுகள், எண்ணெய் பலகாரம், பால், தயிர், நெய், அப்புறம் இதெல்லாம் இல்லாமல் வனஸ்பதி, பேக்கரி ஐட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட உணவுகள், மசாலா உணவுகள், அப்புறம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்ஸுங்களுடைய ரெடிமேடு, இதெல்லாம் ஏகப்பட்டது. இப்போ நிறையா ஹோட்டல்கள் போனால் நிறையா விற்கிது. 5 ஸ்டார் ஹோட்டலில் போனால் நிறையா கொடுக்குறான். வெளிநாட்டு உணவெல்லாம் வருது, எல்லாமே கொழுப்பு தான் எல்லாம். அதனால் இந்த உணவுகள்லாம் அதிகமாக சாப்பிட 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 வியாதி அதிகம் வருது. இப்போ லேட்டஸ்ட் இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவில் சர்வேலேயே இப்போ 40 வருஷத்துக்கு முன்னாடி வரக்கூடிய மாரடைப்பு வந்து அதிகமாகிட்டு வருதுங்களாம். இப்போ ஒரு 4-5 வருஷமாக 40 வருஷத்துக்கு உள்ளே வரக்கூடிய மாரடைப்பு முன்னே 50 வருஷம் 60 வருஷத்துக்கு மேலே தான் மாரடைப்பு வரும். இப்போ 40 வருஷத்துக்கு முன்னாடி வரக்கூடிய மாரடைப்பு வந்து மொத்த மாரடைப்பில் வந்து 50% வருதுங்களாம். அப்படின்னா பாருங்களேன், காலம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது. இப்போ எல்லாமே பின்னாடி வயசான வரக்கூடிய எல்லாம் முன்னாடியே வருது. அதனால தான் உணவை வந்து உண்டி சுருக்குனா எல்லா எல்லா நிறையா வழி கிடைக்கும் அப்படிங்கிறார். அதாவது திருமூலர் என்ன பாடியிருக்கார் அப்படின்னா திருமந்திரத்தில், அண்டஞ்சுருங்கில் அதற்கு ஒரு அழிவில்லை, பிண்டஞ்சுருங்கில் பிராண நிலை வரும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, உண்டி சுருங்கில் உபாயமளவுள்ள கண்டங்கருத்த கபாலியமே. அண்டம், இந்த பேரண்டம் வந்து சுருங்கி கடைசியில் ஒரு சின்ன புள்ளி ஆகிட்டுது அப்படின்னா அதுக்குள்ள வந்து எல்லா வித்துக்களும் அடங்கிறது. அப்போது வந்து அதுக்கு அழிவில்லை. பறந்து விரிஞ்சிருக்கிறதோ அழிவு வரும். பூகம்பம் வரும், புயல் வரும், வெய்ய வரும், மழை வரும், இது மாதிரி நிறையா அழிவு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிண்டம், இந்த உடம்பு சுருங்குச்சு அப்படின்னா, அதாவது நம்ம சமாதி நிலைக்கு போய் உடம்பை சுருக்கி இது பண்ணிட்டோம்னா அதுக்கு வந்து அழிவில்லை. உடம்பாக இருக்கிற போது உடலுக்கு வந்து பல வியாதியெல்லாம் வரும், அழிவு உண்டு. அதே மாதிரி ஒரு மரம் இருக்குது அப்படின்னா, இந்த எந்த மரமாக இருந்தாலும் எந்த செடியாக இருந்தாலும் அது விதையை மட்டும் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா மரம் சுருங்கி விதையாயிருது. அந்த விதையை போட திரும்ப முளைச்சி மரமாயிருது. விதைக்கு அழிவில்லை. மரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு மரத்தை யாரில் வெட்டுவாங்க, ஆடு மாடு கடிக்கும். அப்புறம் உங்களுக்கு மரத்தில் நோவு வந்து காற்றுக்கு உடஞ்சி விழுவோம், புயல் அடித்தா உடஞ்சி விழுவோம். அதுக்கு நிறைய ஆபத்து இருக்குது. அது வந்து விதை உருவத்துக்கு போயிட்டா அலும்பில்லை. அதே மாதிரி உண்டை சுருங்கில் உபாயம் பலவுல, உணவை குறைச்சோம்னா ஏகப்பட்ட வழியில் இருக்குது. உண்டை சுருங்கில் உபாயம் பலவுல கண்டங்கருத்த கபாலியம். கண்டங்கருத்த கபாலினா சிவன். சிவன் வந்து இது விஷத்தையே கழுத்தோடு நிறுத்திக்கிட்டார், உள்ளே இறங்குற உடல. ஆமாம், ஆனால் நாம் எல்லாத்தையும் உள்ளே தள்ளிட்டு இருக்கிறோம். நம்ம திங்கிறது எல்லாமே விஷம், எல்லாம் உள்ளே போயிட்டே இருக்குது. யாரும் அறியறதில்லை. எல்லாம் மருந்தடிச்சு தான் வருது, எல்லா உணவுப் பொருளும் மருந்தடிச்சு தான் வருது. அதே மாதிரி வந்து நம்ம கடையில் வாங்கி திங்கிறதெல்லாம் எல்லா மினரல் ஆயிலு, அப்புறம் பாம் ஆயிலு, எல்லாம் கலப்பட எண்ணெயில் தயார் பண்ணி வருது. அதான் திங்கிறோம். ரிஃபைன் பண்ணுறதுக்கு, ஆயில் ரிஃபைன் பண்ணுறதுக்கு ஒரு 42 கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ கெமிக்கலை போட்டு ரிஃபைன் பண்ணால் அந்த உணவை வந்து அந்த எண்ணெய் உபயோகப்படுத்தினா என்ன ஆகும்? யாருமே யோசிக்கிறது இல்லை. அது மாதிரி அதை இது பண்ணுறாங்க. அப்புறம் இந்த உணவு சுருங்கினா உபாயம் பலவுலாம் ஏன் சொல்லியிருக்காருன்னா, யோகிகள் சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வேளை மட்டும் குறைஞ்ச உணவு தான் சாப்பிடுவாங்க, அதையும் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் சில பேர் பழங்கள் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, 2 வேளையில் 3 வேளை சாப்பிட மாட்டாங்க. இது சொல்கிறாங்கல்ல, ஒரு வேளை உண்பவன் யோகி, 2 வேளை உண்பவன் போகி, 3 வேளை உண்பவன் ரோகி நோயாளி, 4 வேளை உண்பவன் உடலிட்டு போகி புணம் செத்தவனுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. அதனால் யோகிகள் அது மாதிரி தான் சாப்பிடுவாங்க, அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. 100 வயசில் சர்வசாதாரணமாக இருப்பாங்க, எந்த வியாதியும் இல்லாமல் எந்த மருந்தும் சாப்பிடாம கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதே மாதிரி பொண்ணு இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, உணவு சாப்பிட்றப்பெல்லாம் கொஞ்சமாக பழகிட்டு உணவு போல் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்காங்க. அது நிறைய பேர் இருக்காங்க. தண்ணி மட்டும் குடிக்கிறதுல வந்து இது மலம் போகாதுங்க, மோசம் போகும், அது பசி இருக்காது, நல்லா பழகிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து அவங்க தண்ணீர் மட்டும்தான் போகும், யூரின் மட்டும்தான் போகும், வேறு எதுவும் இருக்காது. ஆனால் படுத்தா தூக்கம் வராது. உணவு இல்லாதனால வேறு வேறு இருக்காங்களா, எந்த நேரம் ஒரு விழிப்பு நிலையாக இருப்பாங்க. அது இது பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து சில பேர் வந்து காற்றை மட்டும் சுவாசிக்கிட்டு உயிரோடு இருக்காங்க. அதுக்காக விவேகானந்தர் இருப்பார். அவர் ஒரு பவஹரி பாபா அப்படின்ட்டு இமயமலையிலிருந்து ஒரு போய் இப்போ சந்திச்சிருக்கார், குகையில் இருக்கார். காற்று தான் உணவு, வேறு எதுவும் எடுத்துக்கிறது. அவர் பேரே பவஹரி பாபா அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து சில பேரை வந்து சூரிய யோகின்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. இது பாம்பேயில் ஒருத்தர் இருக்கார், கேரளாக்காரர். சூரிய வெளியிலிருந்து உழைச்சதுலேருந்து எல்லா சத்தையும் எடுத்துக்கிறார். எந்த சாப்பாடும் கிடையாது, எதுவும் சாப்பிட்றதில்ல. சூரியனை வந்து காலையிலையும் சாயங்காலம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே ஒத்து பார்த்துட்டே இருப்பார். பட் வந்து அந்த சத்து பூரா எடுத்துக்கிறார் சூரிய ஒளியிலிருந்து. அப்புறம் சில யோகிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிடலாம் கிடைக்காதப்ப தோட்டத்தில் அங்கெல்லாம் இருந்ததுன்னா ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னா நல்லா மண்ணை களிமண்ணை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு களிமண்ணை வந்து உருண்டை உருண்டை வெட்டி வச்சுக்குவாங்க. 4 உருண்டை 5 உருண்டை மாதிரி முழுங்கிடுவாங்க. முழுங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பசி அடங்கிடும், ஒன்றும் தெரியாது, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். இன்னும் சில சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாயுருவி விதையை எடுத்து அதை இடித்து அரிசி ஆக்கி, நாயுருவி அரிசின்னு சொல்கிறது, அதில் சமையல் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா பசி எடுக்காது. எத்தனை நாளைக்கு வேணாலும் இருக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பசிக்கு ஒன்றா அப்புறம் வேறு மாற்று முறையில் சாப்பிட்டு பசி எடுக்கிற மாதிரி பண்ணிக்குவாங்க. அது மாதிரி மற்ற இது மாதிரி ஏகப்பட்ட இதெல்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குதுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம முனிவர்கள் சித்தர்கள் எல்லாருமே பஞ்சபூதங்கள் சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம், பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களில் ஒவ்வொரு பூதத்துலையும் இன்னொரு பூதத்தினுடைய சத்து இருக்குது. அதாவது நிலம்ங்கிறது ஒரு பூதம். நிலத்தில் வந்து மற்ற 4 பூதம் இருக்குது. மற்ற 4 பூதம் அப்படின்னா நீர் இருக்குது மண்ணில், நிலத்தில். அப்புறம் உள்ளுக்குள்ளே காற்றும் இருக்குது, அப்புறம் வெப்பமும் இருக்குது, ஆகாயம் அந்த வெட்டவெளி, அது எல்லாமே உள்ளே இருக்குது, மண்ணிலே இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு சதவீதத்தில் இருக்குது. அதே மாதிரி நீரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீரில் வந்து மண் இருக்குது. நீர் வந்து சுத்தமாக இருக்கல, கலங்கித்தானே வரும். கொஞ்சம் கலங்கி அப்போ கொஞ்சம் அதனுடைய சத்து கலந்துருக்குது, வெப்பத்தினுடைய சத்து உள்ளே கலந்துருக்குது, அப்புறம் இது காற்று கலந்துருக்குது, ஆகாயத்தினுடைய இது உள்ளே கலந்துருக்குது. அதே மாதிரி வந்து நிலம், நீர், நெருப்பு, நெருப்புலேயுமே எல்லாம் கலந்துருக்குது. நெருப்பு, வாயு, வாயுலையும் மற்ற பூதங்கள்லாம் இருக்குது. அதனால் அப்புறம் ஆகாயம், எந்த பூதத்தை எடுத்தாலுமே மற்ற பூதங்கள் கலந்துருக்குது. அதனால் ஏதோ ஒரு பூதத்தை வச்சு அதை மட்டும் நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டு உயிரோடு வாழ்கிறது சாத்தியம் அப்படின்ட்டு நம்ம ஞானிகள்லாம் ரிஷிகள்லாம் நிரூபிச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. பஞ்சபூதங்கள். இப்போ நமக்கெல்லாம் ஏன் வியாதி வருதுன்னா, பஞ்சபூதங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு, இம்பேலன்ஸ், வாத பித்த காமெல்லாம் மேலே முன்ன பின்ன அதிகமாக இருந்தால் வியாதி வர மாதிரி பஞ்சபூதங்களில் மண்ணில் உள்ள இருந்தாலும் வியாதி வரும். செடி கொடியாக இருந்தாலும் சரி, ஆடு மாடாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, தண்ணியில் மிஸ்டேக் இருந்தாலும் பொல்யூஷன்லாம் வரனால அதுலேயும் செடி கொடியெல்லாம் சரியாக வரும், அதுக்கு வியாதி வரும்.
ஆடு மாட்டுக்கு வரும், மனுஷனுக்கு வரும், மூணு இதுலேயுமே வரும். அதே மாதிரி வெப்பம் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் வியாதியில் வரும். செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புழுவெல்லாம் விழுவும் வெப்பம் சரியா இல்லை அப்படின்னா. அதிகமாக இருந்தால் செடி கருகி போயிடும் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா. அப்போ ஆடு மாட்டுக்கு அதே மாதிரி நோய் பாதிக்கும், மனுஷனுக்கு அதே மாதிரி தான். அப்போ காற்று அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதுக்கும் பாதிக்கும். அப்புறம் ஆகாயத்தில் வந்து ஓசோன் இதெல்லாம் போனதுனால நிறையா ரேஸில் உள்ள வருது, அதுவும் பாதிக்கும், எல்லாத்தையும் பாதிக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தனாலையுமே அந்த எந்த குறையும் இல்லாமல் எல்லாம் பேலன்ஸாக இருந்தால் தான் நம்ம அந்த இது வியாதி இல்லாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பஞ்சவியம் இந்த அமர் செஞ்சு நம்ம மனுஷன் சாப்பிடலாம். பஞ்சவியங்கிறது வந்து பஞ்ச நோய் வந்து கட்டுப்படுத்துறது, அதனுடைய இம்பேலன்ஸ்லாம் கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எல்லாம் சமநிலை கொண்டு வரதான் அந்த பஞ்சகவ்யம். அது வந்து இது தாவரங்களுக்கும் பயன்படுது, அப்புறம் மிருகங்களுக்கும் பயன்படுது, அப்புறம் மனுஷனுக்கும் பயன்படுது. மூணு லோகத்துலேயும், அதாவது plant kingdom, animal kingdom, human kingdom, மூணுலேயும் வேலை செய்கிறது தண்ணி ஒன்று தான். அதுக்கு அடுத்து வந்து பஞ்சகவ்யம் ஒன்று தான் அப்படின்ட்டு காஞ்சி மகாபெரியவரே சொல்லியிருக்கார். அது மாதிரி இந்த உணவை குறைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா வியாதி குணமாயிரும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விரதம் இருப்பாங்க. இப்போலாம் விரதம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சில பேர் குறிப்பிட்ட நாள் விரதம் இருப்பாங்க, சனிக்கிழமை இருப்பாங்க, சில பேர் திங்கக்கிழமை இருப்பாங்க, வியாழக்கிழமை இருப்பாங்க, சில பேர் அமாவாசை இருப்பாங்க, பௌர்ணமிக்கு இருப்பாங்க, இது கிருத்திகை நட்சத்திரம் தான் அதுக்கு இருப்பாங்க. இது மாதிரி ஆயுத பூஜைக்கெல்லாம் ஒரு வாரம் உண்ணாவிரதம் இருப்பாங்க. அந்த காலத்தில் இருந்து வேறு பழங்கள் அது மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது மாதிரி இப்போ நிறைய விரதம்லாம் இருப்பாங்க. இவர் எல்லா விரதமும் மறந்து போச்சு. 3 வேளை சாப்பாடு, அப்புறம் இடையில 6 மணிக்கு 5 மணிக்கு ஸ்நாக்ஸு, டீ, காஃபி, ஓய்வு இல்லாமல் உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் இவ்வளோ வியாதி வர காரணம் அதுதான். அதே மாதிரி வந்து எந்த விரதமும் யாருமே இருக்கிறதில்ல. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இயற்கை மருத்துவத்தில் வந்து உண்ணா நோன்பு அப்படிம்பாங்க. முதல்ல வந்து எல்லா வியாதிக்கும் சித்த வைத்தியத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பேதி கொடுத்துருவாங்க. எல்லா சித்த ஆயுர்வேதெல்லாம் எந்த நோயில் இருந்தாலும் பேதி கொடுத்து உள்ளே இருக்கிற கழிவுகளை வெளியே நீக்கி அப்புறம் தான் வைத்தியம் ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி வந்து இயற்கை மருத்துவத்தில் நேச்சுரோபதியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உபவாசம் போட்டுறாங்க. உபவாசம்னா உண்ணாவிரதம். உண்ணாவிரதம் அப்படின்னா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வியாதி அனுசரித்து ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு வாரம், 10 நாள் கூட போட்டுருவாங்க. எல்லா கலையிலும் போனதுக்கப்புறம் அப்புறம் மெதுவாக முத முதல்ல ஜூஸ் கொடுப்பாங்க, மூலிகை சாறுலாம் கொடுப்பாங்க, அப்புறம் கொஞ்சமாக பழங்களை கொடுப்பாங்க, அப்புறம் வெந்த காய்கறிகள் கொடுப்பாங்க, அப்புறம் சாதம், அது மாதிரி கொஞ்சமாக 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 கொடுத்துட்டே வருவாங்க. அது மாதிரி பண்ணி வியாதி குணப்படுத்துவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு முறையிலையும் ஒவ்வொரு இது இருக்குது. அதனால் நம்ம உணவை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. எவ்வளோ எடை அதிகமாக இருந்தாலும் நம்ம உணவை குறைச்சோம்னா எடை குறைச்சிடலாம். அதே மாதிரி எவ்வளோ சர்க்கரை இருந்தாலும் உணவை மாற்றி இது பண்ணோம்னா நம்ம சர்க்கரையை கீழே கொண்டு வந்துடலாம். இன்சுலின் இந்த ஊசி போடுற கேஸ் எல்லாமே ஒரு 15 நாள் 20 நாள்லேயே ஊசி நிறுத்திடலாம். கூட நம்ம இயற்கை மருந்தெல்லாம் சாப்பிட்டு இது மருந்து செஞ்சு பஞ்ச மருந்தெல்லாம் சாப்பிட்டு கரெக்டாக அது ஒன்றான்னா அதையும் குறைச்சிடலாம். எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். எல்லாத்துக்கும் காரணம் உணவு தான். வள்ளுவர் என்ன சொல்லுவாருன்னா, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உணின் ஊறுபாடு இல்லை உயிருங்கிறார். நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத உணவு, மாறுபாடு உள்ள உணவு, மாறுபாடு இல்லாத உண்டி, ஒத்துக்காத உணவு, அதை வந்து ஒதுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ஊறுபாடு இல்லை உயிருக்கு, இந்த உயிருக்கு வந்து ஆபத்து இல்லை, எந்த நோயும் வராது அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் நம்ம என்ன சொல்ல பண்ணுறோம்னா, இன்னும் நம்ம கேஸுக்கெல்லாம் நிறைய கேஸுக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி வரும், சளி வரும், அப்புறம் இது சைனஸ் வரும், ஆஸ்மா வரும், உள்ள கழிவு தேங்கி, கழிவு தேங்கினா கபம் உண்டாயிரும். இல்லை மாவு சத்தம் 3 நேரம் சாப்பிட்டோம்னா கபம் உண்டாயிரும். அது மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம மருந்தில் இயற்கை மருந்தில் அந்த மருந்து மற்ற மருந்து தான் கொடுத்து கூட வந்து காலையில் வில்லுவலை சாறு மட்டும் குடிச்சிடுறோம், இல்லைன்னா அரும்புல் சாறு மட்டும் குடிச்சிடுறோம். காலையில் ஒரு 4-5 மணி நேரம் வயிற்றை காய போட்டு மத்தியானம் சாப்பாட்டையும் காலையில் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து, இதெல்லாம் மத்தியானம் சாப்பிட்ட மட்டும் முன்னாடி சாப்பிடலாம். ஒரு 10:30 11 மணிக்கு மத்தியானம் சாப்பிட்ட மட்டும் திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 7 மணிக்கு நேரமாக சாப்பிட்டுக்கலாம். அதாவது 3 வேளை சாப்பிட்டோம், 2 வேளை சாப்பிட்டோம்னா எல்லா வியாதியும் குறையுது, நல்லா குறையுது. அது மாதிரி பண்ணுறோம். இல்லை அப்படின்னா மற்ற வியாதியாக இருந்ததுன்னா காலையில் இரவு பச்சையாக சாப்பிட்டுக்கலாம். தேங்காய், பழங்கள், பாதாம், பிஸ்தா, கொட்டையில் இது மாதிரிலாம் சாப்பிட்டுக்கலாம். மதியம் ஒரு நேரம் மட்டும் இயற்கை அரிசி, பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள் இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அளவாக சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து எல்லா வியாதிக்கும் நல்லா கேட்கும். அதனால் நம்ம குறைந்த உணவை வச்சுட்டு நிறைந்த நலமான வாழ்க்கையை வாழலாம். அதனால் நீங்கள் எல்லோரும் நம்ம சொன்ன முறையெல்லாம் பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியாதியும் குணமாயிரும். நீங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.